அனைவருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். இந்த மேடையை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த செயல் அமைப்பு வெங்கடேசன் அவர்களுக்கும் பர்வீன் சுல்தானா மேம் அவர்களுக்கும் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன பேசுகிறதுனே நான் நல்லா பேசுவேன். இந்த ஸ்டேஜ் வந்து என்னை அவ்வளோ சொற்போர் புரிந்து இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எமோஷ்னலாக உட்காந்து ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு பின்னாடி உங்கள் வயதை கடந்து தான் நான் இங்கே வந்திருக்கேன். எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு, இருபது வயது இருபத்தி ஒரு வயதிலிருந்து தான் நான் வந்திருப்பேன். அந்த வயது தான் உங்களுக்கு இருக்கும். இந்த உருவத்தை பார்க்கும் பொழுது ஒரு காலில் சிலம்பு இருக்குது, ஒரு காலில் சிலம்பு இல்லை, கையில் நெருப்பு இருக்குது. கண்ணகியாக இருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. நீதி கேட்டு ஒரு மன்னரையே போய் நடுநடுங்க வைத்த பெண் கண்ணகி. நீதி அரசர்கள் இங்கே இருக்கீங்க. உங்கள் அவையில் இருக்கிற உங்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கும் அத்துணை பேச்சாளர்களுக்கும் ஒரு இளமையான ஒரு மேயர் இந்த அரசியல் துறைக்கு வந்தால் எவ்வளவு விமர்சனங்கள் இருக்கும், அதையும் தாண்டி தாங்கி ஒரு பெண்ணாக நீங்கள் ஜொலிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா உண்மையிலேயே ஆணுக்குள்ளார இருக்கிற வீரம், தைரியம், துணிச்சல், கம்பீரம் பெண் உடம்பில் நான் பார்க்கிறேன். அம்மா, வணங்குகிறேன் உங்களை. யாரும் பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், யாரும் கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். இந்த மண் மீதுள்ள பறவைகள், விலங்குகள், பட்சிகள் அனைத்தும் வாழ வேண்டும் என்று இந்த பாரதி சொன்னது மாதிரி மாத விடா என்றால் தீட்டு, மாத விளக்கு என்பதை மாற்றி மாத வழிபாடாக ஃபெமினயன் நிறுவனம் நாங்கள் மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். நாங்கள் மாத விடாயை என்று சொல்வதே இல்லை, மாத விளக்கு என்று சொல்வதில்லை, மாத வழிபாடு என்று சொல்கிறோம். தீட்டு மங்களம், அதற்காக யாரும் கலங்க வேண்டாம் என்று நாங்கள் பத்தாயிரம் பெண் தொழில் அதிபர்களை உருவாக்கி இங்கே தமிழகத்தில் வீறு நடைபோட்டு அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சானிட்டரி நாப்கினை பிரித்து பிரித்து காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். பாரதி கண்ட புதுமை பெண் எப்படி இருக்க வேண்டும்? அவ்வை சொன்னாங்க அன்னைக்கு, அறம் செய்ய விரும்புன்னு சொன்னாங்க. ஆனால் புதிய ஆத்திச்சூடியில பாரதி சொல்றாரு, நீ அறம் செய்ய விரும்பணும்னா அச்சத்தை தவிர்த்தால்தான் அறத்தையே செய்ய முடியும் என்று சொன்னார். நாங்கள் அச்சத்தை தவிர்த்து ஒவ்வொரு வீடுகளிலும் சென்று பதினாறு வருடமாக அவர்கள் பயன்படுத்தும் சானிட்டரி நாப்கின் எப்படி இருக்கிறது என்பதை ஒவ்வொரு லேயராக பிரித்து பிரித்து காண்பித்தோம். எனக்கு இந்த மேடை எப்படி கிடைத்தது என்று கருதுகிறீர்கள்?
நான் மட்டும் தொழில் செய்தேன், நான் மட்டும் சம்பாதித்தேன், நான் மட்டும் விருது பெற்றேன் என்று இல்லாமல் உங்கள் கூட்டத்தோடு அமர்ந்திருக்கிறார்கள் பல விருதுகள் பெற்ற என்னோடு பயணிக்கும் பெண்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஜிஎஸ்டி எடுக்க வைத்து, சேமிப்பு கணக்கு சொல்லி கொடுத்து, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இன்னைக்கு இன்கம் டேக்ஸ் கட்டுற அளவுக்கு அவர்கள் பொருளாதார பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்கிறார்கள். எங்களுடைய நிறுவனத்தைச் சேர்ந்த பெண்கள், அவர்களை நான் எழுந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அவர்களுக்கு உங்களுடைய கரகோஷம் தேவைப்படுகிறது. ஏன்னா ஒரு தீட்டு நாப்கினை கொண்டுட்டு வீட்டுக்குள்ளே வராத, இதை பற்றி என்ன எனக்கு தெரியணும், மேக்கப்பா, ஃபவுண்டேஷனா, ஐப்ரோ பண்ணணுமா, ஹேருக்கு ஏதாவது இருக்கா, ட்ரெஸ் இருக்கா, அதெல்லாம் பேசுறதுக்கு கேட்கறதுக்கு காதுகள் இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு நாப்கினிலையும் தண்ணியை ஊற்றி அதில் இங்கு, ரெட் கலர் இங்கை ஊற்றி, பீட்ரூட்டை ஜூஸ் ஆக்கி அதை ஊற்றி அதை நனைச்சு காமிச்சு இது எப்படி இருக்குதுன்னு பாருங்கன்னு ஒவ்வொரு லேயராக காமிச்சிருக்கோம். விளம்பரங்கள் வரும், ஆடலாம், பாடலாம், மலையேறலாம், பிறண்டு பிறண்டு படுக்கலான்னு வரும். நம்மளும் வாங்கி யூஸ் பண்ணுவோம். படிக்கட்டே ஏற முடியாது, நான் எங்கே போய் மலை ஏறுவது? அப்போது என்ன அதில் இருக்குது? ஏழு நாளில் சிகப்பாகலான்னு போடுறாங்களே, பிரசவத்துக்கு அம்மா வீட்டுக்கு போக வேண்டாம், இந்த பெயிண்ட் அடித்தா போதும்னு விளம்பரம் வருது. தாய்மை எப்பேற்பட்ட வரம், பெயிண்ட் அடித்தா பிரசவத்துக்கு போக முடியாதா? ஏழு நாளில் சிகப்பு ஆகலையே, நான் என்னோட என்னோட கலர் என்கிட்ட தானே இருக்கும். அப்போ எப்படி சானிட்டரி நாப்கினை தேர்ந்தெடுப்பது? விளம்பரங்கள் கீழே கற்பனையேனும் போட்டுறாங்க. டிவி என்னது, கேபிள் காசு என்னது, என்னோட ஹாலு, என்னோட கண்ணு, என்னோட நேரம். அதை பார்க்காதீங்க, பாருங்க, தேவையானதை பாருங்க. நாங்கள் ஒவ்வொரு லேயராக one to one one to one ஒவ்வொரு வீடுகளிலையும் போய் ஒவ்வொரு லேயராக பிரித்து பிரித்து காமிச்சு இன்னைக்கு ஐந்து லட்சம் பெண்களின் கர்ப்பப்பையை காப்பாற்றி விட்டோம். கர்ப்பப்பை என்பது என்னோட உரிமை. நான் பிறக்கும்போது கர்ப்பப்பையோடு தான் பிறந்தேன். கருவறை வேண்டும் தாயே, எனக்கு கருவறை வேண்டும். நான் கல்லறை போகும் வரை என் கருவறை வேண்டும். என் குலத்தை காப்பதற்கு என் குழந்தை எனக்கு இயற்கையாக பிறக்க வேண்டும். நான் செயற்கை கருத்தரிப்பு மையத்திற்கு போகக்கூடாது. அந் அந்த இதை போய் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். பிசிஓடி, நீர்க்கட்டி, வெள்ளைப்படுதல், ஓவர்ஃப்ளோ, இச்சிங் இரிட்டேஷன், இதை பேசுவதற்கு என்ன தயக்கம்? ரெண்டு தொடையும் புண்ணாகிறது. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிற குழந்தை எங்கிட்ட வந்து கதறிட்டு கேட்குது, என்னால் நடக்க முடியல, மூணு பேடு ஒட்டி வச்சுக்கிட்டு வரேன் ஸ்கூலுக்கு, சாயந்தரம் போய் தான் மாத்துறேன், ரெண்டு தொடையும் புண்ணாகுது, க்ரீம் தொட வரேன், தேங்கெண்ணெய் தடகிறேன்னு சொல்லுது.
வேண்டாம், பிளாஸ்டிக் நாப்கினை தூக்கி எறி, மண் பயனுற வேண்டும் சொற்போர் புரியலாம். நான் செயல் போர் புரிந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு வீடு வீடாக சென்று செயல் போர் புரிந்து கொண்டிருக்கிறேன். அதனால் தான் என்னை அறிமுகப்படுத்தி வரும் செயல் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். பிரபஞ்சம் அசைந்து இசைந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. செயல் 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 செய்து கொண்டிருந்தால் இந்த வானம், நீ வானத்துக்கு போக வேண்டாம் பெண்ணே, உன் காலுக்கடியில் வானம் வசப்படும். அதற்கு நான் தான் சாட்சி. பத்தாம் வகுப்பு தமிழ் மீடியம் தான் படித்திருக்கிறேன். இரண்டு டாக்டர் பட்டம், திருமூலரை மூன்று ஆண்டுகள் படித்தேன். புல்லாங்குழலை அடுப்பூதும் பெண்களாக இருந்த பெண்களுக்கு ஏழு துளைகள் போட்டேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம் என்று தியான வகுப்பை இலவசமாக சொல்லிக் கொடுத்தேன். ஒவ்வொரு வீட்டு புல்லாங்குழலும் அடுப்பும் ஊதிக்கொண்டிருக்கிறது, இசைந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பெண்ணின் கர்ப்பப்பையை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. தன்மானமாக வாழ்கிறாள், சுய கௌரவமாக வாழ்கிறாள். மாதம் சும்மா சின்னதா ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறா. என்ன செஞ்சா? ஒவ்வொரு லேயராக பிரித்து காமிச்சா. நீ இதை யூஸ் பண்ணாத, அதுக்கு பதிலாக ஃபெமினைனை யூஸ் பண்ணணும்னு சொன்னா. இப்படி நான் ஒவ்வொரு மேடைகளிலும் கத்திக்கொண்டும் கதறிக்கொண்டும் இருந்தேன். ஒரு நபர் அப்படி உட்கார்ந்து கேட்டார் ஒரு அரங்கத்தில், கொரோனா வரத்துக்கு முன்னாடி. அவர் போய் சொன்னார், ஒரு அம்மா கத்துது, ஏதோ சானிட்டரி நாப்கினை பற்றி பேசுது, மாதவிடாயை பற்றி, பிளாஸ்டிக் இருக்காமா, அதில் குளோரின் இருக்காமா, டாக்ஸிக் இருக்கான், அதை யூஸ் பண்ணால் கேன்சர் வந்துருமாமா, குழந்தையின்மை ஆயிரும்னு சொல்லி பேசுகிறாங்க, இதை பற்றி அவங்கள வர சொல்லட்டுமா, நீங்கள் கேட்குறீங்களான்னு கேட்டிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு அந்த நாப்கின் அனுப்ப சொல்லுங்கள் பார்க்கலாம், அது பேசுகிறதெல்லாம் உண்மைதானா என்று. அந்த நாப்கின் அவர்களுக்கு அனுப்பப்பட்டது. ஆறு மாதம் தொடர்ந்து அவர்கள் பயன்படுத்தினார்கள். என்னை அதற்கப்புறம் வர சொல்லி என்னை வாரி கட்டி அணைத்து கொண்டார்கள். அருமையான ஒரு பொருளை இந்தியாவிற்கு நீங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அணைத்து கொண்டு என்னோடு இணைந்து இன்று லேடி, அது லேடி சூப்பர் ஸ்டாருன்னு சொல்லக்கூடாது, சூப்பர் ஸ்டார்னா சூப்பர் ஸ்டார் தான், அது என்ன லேடி சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டாராக நயன்தாரா மேடம் எங்களோடு இணைந்து பயணிக்கிறார்கள். இன்று நாங்கள் பத்து நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுகிறோம். பத்தாம் வகுப்பு தமிழ் மீடியம் படித்த ஒரு கோமதி பத்து நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றால் இங்கே இருக்கும் அத்தனை பெண்களுக்கும் நான் சவால் விட்டு சொல்கிறேன், உங்களால் ஜெயிக்க முடியும், நீங்கள் பொருளாதார சுதந்திரம் அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கும் அம்மா அவர்களுக்கும், பாரதி பாஸ்கர் அம்மா அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும், மேயர் அவர்களுக்கும், மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும், சே சேகர் பாபு அவர் அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முயற்சி திருவினையாக்கும் என்பதற்கு அடையாளமாயிருக்கிறார்கள் டாக்டர் கோமதி அவர்கள். தான் தொழில் தொடங்குவது மட்டுமல்லாமல் பல பெண்களையும் தொழில் முனைவோர்களாக மாற்றி அவர்களையும் முன்னேற்றம் காண வைத்து வரும் டாக்டர் கோமதி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இனிய தருணத்தில்.